Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாயில் வச்சோன்னே கரையிற ஸ்வீட் ரெசிபி கடல மாவு பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ட்ரேயில் எண்ணெய் தடவி வச்சிடலாங்க. எங்கிட்ட இந்த மைசூர் பாக் செய்கிற ட்ரே இல்லை, சின்ன டிஃபனில் தான் செஞ்சுருக்கேன். ரவுண்ட் ஷேப் இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் எந்த பாத்திரத்துலையும் செய்யலாம். இது மாதிரி எண்ணெயை ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிடலாம். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான். லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன், பச்சை எண்ணெய் இல்லை. இது மாதிரி பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிடலாம். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு டம்ளர் கடல மாவு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்தியாச்சு. இனி ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மாவு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் மாவு நல்லா வறுப்படும், அதே சமயம் கரிஞ்சு போகாது. கடல மாவும் வெள்ளை ரவையும் நல்லா வறுபட்டு வரட்டும். இந்த ஸ்வீட் செய்ய ஒரு பத்து நிமிஷம் போல தான் ஆகும், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கடல மாவோட வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதே சமயம் கருக்கலை, இந்த கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து கலந்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்தால் சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. கரைச்சாச்சு. இந்த பக்கம் சரியாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்தாலும் கடல மாவு அதையும் சேர்ந்து கலந்து விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். எண்ணெய் நல்லா இழுத்துரும். மாவு நல்லா கெட்டியாக ஒன்று சேர்ந்து வரட்டும். அது வரைக்கும் வணக்கி விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த பக்கம் சரியாக இருக்கும், போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேற ஒரு கடாயில் ஒரு கிளாஸ் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கிளாஸில் கடல மாவு எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு கப் சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி விட்டுறலாம். இது ஒரு கம்பி பதத்துக்கு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ கடல மாவே சேர்ந்து வதக்கி விட்டுறலாம். இதுவும் ரெண்டு மூணு நிமிஷம் தான் எடுக்கும். கடல மாவும் சர்க்கரை பாகும் நல்லா கலந்துரும். ஸ்டவ் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சுக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ கடல மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் தடவி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நான் இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போதும். ஸ்பூன் வச்சு இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ கத்தி வச்சு இதை கட் பண்ணி விட்டுறலாம், அப்போ தான் செட் ஆகும். இது ஒரு மணி நேரம் டைம் எடுக்கும், நல்லா ஆறட்டும், அப்போ தான் செட் ஆகும். இது மாதிரி பீஸ் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணியாச்சு, இது நல்லா ஆறட்டும். நம்ம கடல மாவு பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.